நட்பால் இணைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மாவட்ட நலவாழ்வு சங்கத்துக்கு கீழே போட்டிருக்கிற ஒரு நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதற்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தால் ஆஃப்லைன் மோடில் தான் அப்ளை பண்ண வேண்டி வரும். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 23/3/2024 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பதவியை பொறுத்தும் ரூபாய் 14,000லேருந்து 60,000 வரையிலும் சொல்லியிருக்காங்க. மூன்று விதமான பதவிகளுக்கு தான் இந்த வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா 12th degree படித்தவங்களும் அப்ளை பண்ணும்படியாக இந்த வேகன்சி போட்டிருக்காங்க. நேர்முக தேர்வு அடிப்படையில் தான் ஆட்களை தேர்வு பண்ணுறாங்க. ஸோ இதுக்குன்னு தனியாக கட்டணம் எதுவும் கிடையாது. அதே போல் வயது வரம்பும் இதுக்குன்னு தனியாக மென்ஷன் எதுவும் பண்ணலை. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றின டீட்டெயிலை நம்ம இப்போ பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த நோட்டிஃபிகேஷன். இது பார்த்தீங்கன்னா பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை மாவட்ட நலவாழ்வு சங்கத்தில் தான் இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. செங்கல்பட்டு மாவட்டத்தின் மாவட்ட நலவாழ்வு சங்கம் மூலமாக மருத்துவ அலுவலர் மெடிக்கல் ஆஃபீஸர் UH and WC, ஒப்பந்த செவிலியர் ஸ்டாஃப் நர்ஸ் UH and WC, பல்நோக்கு சுகாதார பணியாளர் MPHW HI grade 2 UH and WC ஆகிய மொத்தம் 5 காலி பணியிடங்களுக்கு தற்காலிகமாக ஒப்பந்த அடிப்படையில் பணி நியமனம் செய்ய விண்ணப்பங்கள் வந்து அவங்க வரவேற்கிறாங்க. ஓகேவா? ஸோ கீழே பார்த்தீங்கன்னா அந்த போஸ்டிங் டீட்டெயில் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ மெடிக்கல் ஆஃபீஸர் இந்த போஸ்டிங் வந்து ஒரு வேகன்சி சொல்லியிருக்காங்க. ஊதியம் வந்து 60,000 சொல்லியிருக்காங்க. காலி பணியிடம் எங்கேங்கிறதையும் அவங்க இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கான தகுதி பார்த்தீங்கன்னா minimum MBBS degree recognised by medical கவுன்சிலில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஸ்டாஃப் நர்ஸ் 3 வேகன்சி சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கான ஊதியம் 18,000 சொல்லியிருக்காங்க. காலி பணியிடம் எங்கே அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தகுதி பார்த்தீங்கன்னா GNM BSc nursing qualification இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக MPHW H1 grade 2 இது பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி 14,000 ஊதியம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 12th with biology or botany and zoology சொல்லியிருக்காங்க. Must have passed in Tamil languages as a subject in SSLC level சொல்லியிருக்காங்க. Must possesses 2 years for multipurpose health worker male or health inspector or sanitary inspector. So இதில் வந்து அவங்களுக்கான அந்த கோர்ஸ் சர்டிஃபிகேட் இருக்கணுங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ மொத்தம் 5 வேகன்சி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறா இருந்தால் அப்ளை பண்ண வேண்டிய முகவரி வந்து இங்கே கீழே கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இந்த முகவரிக்கு தான் நீங்கள் அனுப்ப வேண்டியிருக்கும். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் மற்றும் தகுந்த ஆவண நகல்களுடன் மாவட்ட நலவாழ்வுச் சங்கம் செங்கல்பட்டு அலுவலகத்தில் நேரடியாகவோ அல்லது தபால் மூலமோ சமர்ப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாது. பணியில் சேருவதற்கான மேற்கண்ட நிபந்தனைக்கு கட்டுப்பட்டு ஒப்புதல் கடிதம் அளிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. காலி பணியிடங்கள் நியமனம் செய்வது மாறுதலுக்குட்பட்டது.
ஸோ இது நோட்டிஃபிகேஷன். இதுக்கான அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா அவங்க தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதான் அதுக்கான அப்ளிகேஷன். ஓகேவா? ஸோ இந்த அப்ளிகேஷனில் என்னென்ன டீட்டெயிலாம் கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் பார்த்து நீங்கள் ஃபில் பண்ணி அனுப்ப வேண்டியிருக்கும். இதுக்கு கூடயே பார்த்தீங்கன்னா அடுத்த பேஜில் அவங்க செல்ஃப் அட்டஸ்டட் டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் அதனுடைய நகல் ஜெராக்ஸ் காப்பீஸ் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணி அந்த அப்ளிகேஷன் கூட அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது எதெல்லாம் செல்ஃப் அட்டாச் பண்ணி அந்த டாக்குமெண்ட் அனுப்பணுங்கிற டீட்டெயில் எல்லாம் இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஓகேவா? ஸோ இந்த அப்ளிகேஷனோட பிடிஎஃப் லிங்க், அதுக்கப்புறமா இந்த நோட்டிஃபிகேஷனோட பிடிஎஃப் லிங்க், இந்த ரெண்டுமே இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். தகுதியுள்ள நண்பர்கள் அப்ளை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். Thank you.